உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் ஆடி மாத பலன்களை பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன் ஒரு மாத பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு கிரகநிலைகள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் நல்லதும் சில மாதங்கள் கெட்டதும் நடக்கும். அப்போ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன். இது எல்லாமே மாத கிரகங்கள். அப்போ இந்த மாத கிரகங்கள் மாறக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்தந்த மாதம் எந்த நிகழ்வுகள் நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, அதேமாதிரி உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு, நிறைய பேருக்கு என்னன்னா பணம் வருமா, எனக்கு எந்த மாதம் பணம் வரும், அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி இது. அதே போல் குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்களுக்கு எந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்போ வந்து நம்ம வந்து அட்மிஷன் ட்ரை பண்ணலாம், எப்போ வெளியூர் போய் படிக்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் எப்போ கிடைக்கும், இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை இந்த மாத பலன்கள் மூலம் சொல்ல முடியும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னுடைய கஷ்டம் அடுத்த மாதம் தீர்ந்துருமா? அடுத்த மாதம் தீர்றதுக்கு இம்மிடியட் தீர்றதுக்கான வாய்ப்பு எப்பவுமே கிடையாது. ஆனால் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சில நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில மாதங்களில் கிடைக்கக்கூடிய ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெகுலர் ஆர்டராக இருக்கும், ரெகுலராக வருமானம் வரும், அங்கே பல விதமான பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி இடம் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வாங்கும்போது, நல்ல மாதங்களில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துடைய மதிப்பு அதிகமாகக்கூடதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு வேலை இல்லாமல் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதத்தில் வேலை மாற்றம் பண்ணலாம், எப்போ வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, வேலை இல்லாமல் சில பேர் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில கண்ட்ரியில் இருக்கவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் எப்போ கிடைக்கும். இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களையும் இந்த மாத பலன்களில் சொல்ல போகிறோம். டீட்டெயிலாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த சுப நாட்கள் என்ன, சந்திராஷ்டிரம் நாட்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள்: ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் சனி பகவான், 6ஆம் இடத்தில் சுக்கிரன், 7ஆம் இடத்தில் குரு, 8ஆம் இடத்தில் சூரியன் புதன், 9ஆம் இடத்தில் செவ்வாய் கேது. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, சில கெட்ட விஷயங்களும் இருக்குது.
நல்ல விஷயங்கள் என்ன முதல்ல பார்க்கலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வேலை மாற்றம், இடம் மாற்றத்துடன் இருக்கு. நீண்ட காலமாக வேலை இல்லை, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் செய்து கொள்வது சிறப்பு. இப்போ சென்னையில் இருக்கீங்கன்னா வேற ஊரில், கோயம்புத்தூர், திருச்சி, இல்லை பெங்களூர், அது மாதிரி வேறு ஸ்டேட்டில் வேலை மாற்றம் பண்ணுறது சிறப்பு. இல்லை வேறு கண்ட்ரிக்கு ஏதாவது ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் வேலையே இல்லை சார், எனக்கு வேலை போய் ஒரு வருஷம் ஆச்சு சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் வேலை கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம்லாம் கிடைக்காது. அப்போ ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா முதல்ல ஒரு வேலையை எடுத்துக்கங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அதுக்கப்புறம் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். காரணம் என்ன, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கார். நீங்கள் தைரியமாக பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாசத்துலேருந்தே சந்திக்க போறீங்க. மிகப்பெரிய எழுச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்க, அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கையில் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்குறாரு, அந்த டவுட் இல்லை. 6ஆம் இடத்தில் சுக்கிரன், 8ஆம் இடத்தில் சூரியன். இப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா தேவையில்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி மாட்டிக்கூடிய நேரம். அதான் நெகட்டிவ்னு சொன்ன முதல்ல. அப்போ அந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மற்றபடி பிஸ்னஸ் நல்லா நடக்குமா சார், பிஸ்னஸில் க்ரோத் இருக்குமா சார்னா கண்டிப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அந்த புதிய வாய்ப்புகள் தேடி வரும்போது பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் வரும். அதை மட்டும் செய்யாமல் இருந்தீங்கன்னா சேஃப். தேவையில்லாத ஒரு விஷயத்துல கொடுத்து மாட்டிக்காதீங்க. பணம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் பணம் கொடுத்தீங்க அப்படின்னா திருப்பி வராது. அது கடனாக இருக்கலாம், ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், எது விஷயமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார், நடக்க மாட்டேங்க சார், நான் நிறைய எனக்கு வர வேண்டிய பணம் இருக்குது, அது தவிர சில பேங்க் லோன் கேட்டிருக்கேன், ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டிருக்கேன், எங்கள் அம்மா அப்பா உதவி பண்ணுறேன்னாங்க, வரல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கை கூடக்கூடிய நேரம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா ப்ராப்பர்ட்டி விற்று தரேன்னு இருப்பார், அம்மா ப்ராப்பர்ட்டி விற்று தரேன்னு இருப்பாங்க. அதெல்லாம் நடந்திருக்கா. இந்த மாதம் ப்ராப்பர்ட்டியை விற்று, இடம் விற்று, வீடு விற்று அதன் மூலமாக பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். தைரியமாக இந்த மாதத்தில் இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு விற்காதுன்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பாக ஆடி மாதத்தில் ஒரு அழகாக நல்ல ரேட் வந்து அந்த வீடை விற்பீங்க. ஆவணி மாதத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைலாம் தீர்க்கக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கைகூடக்கூடிய நேரம். பூர்வீக சம்பந்தமான விஷயங்களை சண்டைகள், பிரச்சனைகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். தேவையில்லாமல் சண்டைக்கு போகாதீங்க. அதுவும் முக்கியமாக அப்பா கிட்ட சண்டை வருவதற்கான வாய்ப்புக்குள்ள நேரம். அதெல்லாம் அப்பா கிட்ட போய் சண்டை போகிறது செய்யறதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இல்லை சார் அப்பா கிட்ட அப்படிதான் சார் இருக்கு நிலைமை, அப்பா என் தம்பிக்கு மட்டும் செஞ்சுட்டாரு, அண்ணாக்கு மட்டும் செஞ்சுட்டாரு, அக்காவுக்கு மட்டும் செஞ்சுட்டாருன்னா ஒரு மாதம் கழித்து போய் நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அவரும் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா 7ஆம் இடத்துல கூடிய குரு உங்கள் ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகலை சார், அதுவும் முக்கியமாக அந்த தனுசு ராசியில் பிறந்தது மூல நட்சத்திரத்துக்கு வந்து மாமனார் ஆகாத மாதிரி சொல்லிட்டாங்க பெண் ஜாதகத்துக்கு. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதனாலேயே சில பேர் வந்து என்னன்னா மாமனார் இல்லாத வீடாக பார்த்து பார்த்து பார்க்கும்போது ஆப்ஷன்ஸ் கம்மியாக இருக்குது. அதனால நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது. அதை பற்றி யோசிக்காத மாதிரிலாம் கிடையாது. எல்லா ஜாதகத்துலையும் அது பொருந்துமானா பொருந்தாது. ஒரு சில பட்ட ஜாதகங்களுக்கு தான் அது பொருந்தும். அதனால் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணணும். நீங்களா ரொம்ப வந்து என்னென்னா, என் பொண்ணுக்கு 2 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் சார், 3 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் சார், நடக்கலன்னு நினச்சி நீங்களா தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இல்லை. அது எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், எந்த தோஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அந்த திருமணம் முடிவாகக்கூடிய மாதம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு சம்பந்தமான அலுவல்கள், வெளிநாடு சம்பந்தமான எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் இது சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய அனுகூலமாக இருக்கக்கூடிய நேரம். எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, ஏதாவது வேற ஏதாவது ஃபுட் ஐட்டம் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, அது எந்த எக்ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம். மெயினாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாட்டில் இருந்து வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. அதே போல் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கடந்த ஒரு 9 மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இழப்பு இருக்குது. ஐயோ வேலை போயிடுச்சு சார், நான் என்ன சார் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கீங்க. பாருங்க, உங்களுக்கு ஒரு மாற்றத்துக்கான நேரம். 7.5 சனிலாம் முடிஞ்சு நல்ல ஒரு பெரிய ஒரு இடத்துல பிளேஸ் ஆகக்கூடிய அப்படி இருக்கும்போது சில பேருக்கு அது மாதிரி நடக்கும். நீங்கள் அதெல்லாம் யோசிக்காம வேற ஸ்டேட்ல வேற கண்ட்ரியில் ட்ரை பண்ணுங்க. அதே போல் நல்ல வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் தனுசு ராசி என்பதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயத்துல ஜாகிரதையாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயத்துல ஜாகிரதையாக இருக்கணும். ஏதாவது சின்ன சின்ன கீழே கீழே விடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து, வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வேறு எதுவும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. நீண்ட காலமாக உடல் பாதிப்பு இருக்குன்னா அவங்களாம் டாக்டரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, ஜூலை மாதம் 24, 25. சுப நாட்கள்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதத்தில் 19, 20ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதத்தில் 3ஆம் தேதி 4ஆம் தேதி சிறப்பான நாட்கள். அந்த நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பல்வேறு விதமான வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய கால பைரவருக்கு சனிக்கிழமைக்கு ஒரு 9 தீபம் போடுங்க. கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு, முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். இப்போ உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி என்பவருக்கும் சில தசா புத்திகள், சில பேர் ராகு திசை கெட்ட விஷயங்களை நிறைய பேர் கொடுக்கும். அதே பேர் சில பேர் கேது திசை மிகப்பெரிய பாதிப்பு, கடன், வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு சனி திசையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு வரும். அதேமாதிரி சில காலகட்டங்களில் சில திசைகள் நல்லதையும் செய்யும். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல கிடைக்கும். அதில் பலன்கள் வராது. வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கான தபால் செலவுகள் ப்ளஸ் 1000 ரூபா வந்து எழுதுறதுக்கான கட்டணம் வரும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுன்னு சொல்லி தந்துட்டு, அதுக்கப்புறம் உயர்நிலையில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல்வேறு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.